காங்கேயம் காலை டிராக்டஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் கிர்லோஸ்கர் பவர் டில்லர் ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை ட்ராக்டஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கிர்லோஸ்கர்லா மேகா டி ஃபிஃப்டீன் மாடல் பவர் டில்லர் பணிக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய ஹெச்பி பதினஞ்சு ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் செல்ஃப் ஸ்டார்ட் மாடலுங்க பவர் டில்லர் மட்டும்தாங்க கொடுத்துறாங்க விலை ஓனர் தரப்பிலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இருக்கும் இடம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்தரத்தில் இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க கிர்லோஸ்கர்லா மேஹா டி ஃபிஃப்டீன் மாடல் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயும் காலை டிராக்டர் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கியையும் காலை டிராக்டர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி விவசாய நண்பர்களே